JC TV நேயர்களுக்கு வணக்கம். இது சென்ற வார உலகம் எபிசோட் 33. அதாவது சென்ற வாரத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளையும் ட்ரெண்டிங்கான விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம JC TV சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 2026-27 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்தார் நிர்மலா சீதாராமன். இரண்டாம் கட்ட அதிமுக தேர்தல் வாக்குறுதிகளை அறிவித்தார் எடப்பாடி பழனிசாமி. 27 லட்சம் ரூபாய் சிம் கார்டிலிருந்து கிடைத்தது, தங்க வேட்டை ஆரம்பம். முதல்வருக்கு பத்திரிகையாளர்களை நேரில் சந்திக்கும் துணிவு இருக்கிறதா? திருப்பி கேள்வி கேட்ட தவெக நிர்வாகி அருண்ராஜ். 100 கிலோமீட்டர் கூடுதல் மைலேஜ், புதிய பெட்ரோல் அறிமுகம் செய்தது ஜியோ-BP நிறுவனம். தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரத்யேக இணையதளம் வெளியீடு. இந்தியாவை விட்டு வெளியேறலாம், மெட்டாவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்த உச்சநீதிமன்றம். தூய்மை பணியாளர் பத்மாவுக்கு நடிகர்கள் ரசிகர்களாக மாறுகிறார்கள். ரஜினி மற்றும் பார்த்திபன் பத்மா அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார். மேலும் மத்திய அரசு கௌரவம் செய்தது. ஜெயிலர் 2வில் ஷாருக் கான் கூலி படம் மாதிரி ஆகிடாதே என நெட்டிசன்கள் கேள்வி. 140 கோடி இந்திய மக்கள் சார்பாக ட்ரம்புக்கு பெரிய நன்றி தெரிவித்தார் பிரதமர் மோடி. ஒரு பொய்யில் அதிகாரிகளை வைத்து கால்வாயை சுத்தம் செய்த பெண். இந்த செய்திகள்ல இருந்து ஒரு சில செய்திகளை பற்றிய விரிவான தொகுப்பை இப்போ டீட்டெயில்டாக பார்ப்போம். 2026-27 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தாக்கல் நிர்மலா சீதாராமன் அவர்களால் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க, என்னென்ன பட்ஜெட் எது இதுக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற விஷயத்தை நான் ஏன் அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில் வந்து பட்ஜெட் தாக்கல் அப்படிங்கிற விஷயம் வந்து மேக்ஸிமம் நடந்ததே கிடையாது. இப்போ ஏன் ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பல பேரால் வந்து இந்த கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கா? அப்படி இந்த 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு என்னென்ன எதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த பட்ஜெட் தாக்கல் ஞாயிற்றுக்கிழமை முதல் முறை இப்போ மட்டும்தான் பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் தேதி, அதாவது அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான், அப்பையும் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இது வந்து ஞாயிற்றுக்கிழமை பட்ஜெட் தாக்கல் பண்ணுறது இது முதல் முறை கிடையாது, ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே தெளிவுபடுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முன்னாடி இந்த பட்ஜெட் தாக்கல் பற்றின ஒரு விரிவான தொகுப்பை கொடுத்துட்டோம்னா இதை வந்து எப்படி அமல்படுத்தணும், ஏப்ரல் 1க்குள்ளே அமல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா புதிய நிதியாண்டு வந்து ஏப்ரல் 1க்கு அப்புறம் உருவாகிறதுக்கு முன்னாடி பட்ஜெட் தாக்கலை அமல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். அப்படி அந்த பட்ஜெட்டில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னா, உயிரியல் மருத்துவத்துறையை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் அதோட நிலையை உயர்த்துவதற்காகவும் பயோஃபார்மா சக்தி திட்டத்தை வந்து 10,000 கோடி செலவில் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கு வந்து ஒரு நிதி ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க.
இரண்டாவதாக முக்கியமாக இந்தியாவினுடைய மருந்துகளை ஏற்றுமதி செய்வதற்காக 5 ஆயுர்வேத மருத்துவ மையங்களை உருவாக்குவதற்காகவும் நிதி ஒதுக்கீடு வந்து செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 7 வழித்தடங்கள்லேருந்து புதிய ரயில்வே பாலங்களை அமைக்கிறதுக்கான பணிகள், அதற்கான என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிற விஷயத்தையுமே வந்து பட்ஜெட் தாக்கலில் வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த பட்ஜெட் தாக்கல் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகள்லேருந்து 25 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் மல்டி டைமென்ஷனல் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருக்காங்க, மீண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த பட்ஜெட் தாக்கலில் சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு துறைக்கும் பல கோடிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அது என்ன விவரங்கிறது வந்து இமேஜில் தெரியும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம், அதாவது பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில பொருட்களின் விலை வந்து குறையும், ஒரு சில பொருட்களின் விலை வந்து அதிகரிக்கும். அது என்னென்ன அப்படின்னா, இப்போ விலை குறைகின்ற பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா EV batteries, காலணிகள், தோள்கள், அது மட்டும் இல்லாமல் சோலார் பேனல்ஸு, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் கேட்ஜெட்ஸ்லாம் எது எது இருக்கோ எலக்ட்ரானிக்ஸ் கேட்ஜெட்ஸ்க்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களுக்கான விலைகள் எல்லாமே வந்து குறையும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. லைக் ஸ்மார்ட் ஃபோன்ஸு, லேப்டாப்ஸு, இந்த இதுக்கான அமௌண்ட்டும், அதாவது டேக்ஸ் அப்படிங்கிற விஷயம் குறையலாம், அதற்கான அமௌண்ட்டும் குறையும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. முக்கியமாக நீரிழிவு மற்றும் புற்றுநோய்க்கான மருந்துகள், மருத்துவம், அதற்கான ரேட்டுமே வந்து குறையும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. வெளிநாட்டு சுற்றுலா தொகுப்புகள் அதற்கான விலையுமே வந்து குறையும். அதெல்லாம் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து குறையக்கூடிய ஒரு அமௌண்ட்டாக வந்து இருக்கக்கூடிய பல விஷயங்கள். அடுத்ததாக விலை உயரக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னா ஆடம்பர கடிகாரங்கள், உரங்கள், பின்னப்பட்ட உடைகள், முக்கியமாக புகையிலை, சிகரெட், இந்த மாதிரியான விஷயங்களுக்கான ரேட் வந்து கூடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது போக இறக்குமதி செய்யப்பட்ட மதுபானங்கள், ஏடிஎம்கள், இயந்திரங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ரேட் உயரும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் என்னென்ன முதலீடுகள் இருக்குது, என்னென்ன பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட 85 நிமிடங்கள் வரைக்கும் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரிய வருது. அஃபீஷியலாக வந்து எவ்வளோ மணி நேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து 2026-27க்கான பட்ஜெட் தாக்கல் பண்ணது தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து கேட்குறப்ப ஒரு சில கட்சி தலைவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய எம்பி ரவிக்குமார் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு எந்த விதமான பயனுமே இல்லை அப்படிங்கிறத வந்து இந்த மத்திய பட்ஜெட் தாக்கலில் வந்து சொல்கிறாங்க. அதாவது 7 வழித்தடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, இது வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எந்த விதமான வழித்தடமுமே இந்த அமைக்கப்படலை, அதற்கான திட்டங்கள் எதுவுமே இல்லை, எல்லாமே பெங்களூர், பூனே, ஹைதராபாத் அந்த மாதிரி இருக்கே தவிர தமிழ்நாட்டுக்குன்னு எந்த விதமான பட்ஜெட் தாக்கலில் எதுவுமே வந்து குறிப்பிடப்படலையே அப்படிங்கிறத வந்து முன்னெடுத்து வைக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப நயினார் நாகேந்திரன் வந்து இந்திய விவசாயிகளினுடைய நிலையை வந்து உயர போகிறதுக்கு வந்து இந்த பட்ஜெட் தாக்கல் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவில் உருவாகக்கூடிய அந்த முந்திரியை வந்து உலகளாவிய ஒரு பிராண்டாக மாற்றலாம், ஒரு பிராண்டாக வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உற்பத்தி திறனை வந்து ஒரு திட்டமாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து பட்ஜெட் தாக்கலில் சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆகையினால வந்து இந்திய விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, ஒரு பெரிய ஒரு பயன் இருக்குது அப்படிங்கிறத வந்து இவர் சொல்கிறாரு. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப நம்ம நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 2047ஆம் ஆண்டில் இந்தியா வளர்ந்த நாடாக இருப்பதற்கு இந்த பட்ஜெட் வந்து ரொம்ப அடிப்படையாக இருக்குது, ரொம்ப தேவையான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நான் சொல்லலை, மோடி சொல்லியிருக்காப்புல. இப்படி வந்து பல தலைவர்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப சென்செக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் வந்து சென்செக்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒர்க் ஆகியிருக்கு அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் பேசப்பட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப அன்னைக்கு வந்து சென்செக்ஸ் வந்து பெரியதளவில் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து வரி பற்றிய ஒரு மாற்றங்கள், வரி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அது போக வந்து பல விஷயங்கள் வந்து பட்ஜெட் தாக்கலில் சொல்லனால இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே அதிர்ச்சி உள்ளாயிருக்காங்க. இதனாலேயே பல வீழ்ச்சிகள் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், வரக்கூடிய மாதங்களில் தான் இது எப்படி எப்டைன் ஆகி போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட் எப்படி இருக்குது, மக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமா இல்லையா, உங்களுடைய கருத்து என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதி வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆண் பெண் இருவரும் வந்து இலவசமாக பேருந்தில் பயணிக்கலாம். இரண்டாவதாக பெண்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கிறத 2000 உயர்த்தி கொடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதியாக என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வூதியம் வந்து 2000 உயர்த்தப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து வந்து கல்வி கடன் வந்து தள்ளுபடி செய்யப்படும். இது எப்பயோ யாரோ சொன்ன மாதிரி இருக்குல்ல, எனக்கும் அப்படி தான் இருக்குது. இது எல்லா வாக்குறுதிகளையும் சொல்லப்படுது. பட் இன்னும் வந்து அதை வந்து தள்ளுபடி செய்யலை அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளுக்கான கூட்டுறவு வங்கியில் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாமே வந்து ரத்து செய்யப்படும். முக்கியமாக ஆண்டுக்கு 3 சிலிண்டர் வந்து இலவசமாக கொடுக்கப்படும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. வரவேற்கக்கூடிய விஷயம். குடும்ப பெண்கள் சார்பாக வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகளெல்லாம் கொடுத்தாங்கன்னா. பட் நிறைவேற்றினா இன்னும் சந்தோஷப்படுவாங்க. அடுத்ததான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜல்லிக்கட்டில் வந்து உயிரிழந்தோருக்கு வந்து 10 லட்சம் வந்து நிவாரணமாக கொடுக்கப்படும், படுகாயமடைந்தவர்களுக்கு 2000 கொடுக்கப்படும் அப்படிங்கிறத வந்து இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதியாக வந்து அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்து தேர்தல் வாக்குறுதிகள் வருது. இன்னும் பல கட்சிகள் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்க ஆர்வமாக இருக்காங்க. இந்த தேர்தல் வாக்குறுதிகள் அப்படிங்கிறது வந்து யார் வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது வந்து நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு 30% வந்து ஒரு பாசிட்டிவ் சைடாகவும் ஒரு பெனிஃபிட்டாகவும் வந்து இந்த தேர்தல் வாக்குறுதிகள் இருக்குது. இந்த தேர்தல் வாக்குறுதியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சப்போஸ் இந்த தேர்தல் வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவேண்டா அப்படின்னா அது என்ன வாக்குறுதிகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மக்கள் பார்த்து, சப்போஸ் கட்சி தலைவர்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா சந்தோஷம் தானே. தூய்மை பணியாளர் பத்மா, அதாவது இவங்க வந்து கடந்த 2 வாரமாக வந்து ட்ரெண்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதற்கு காரணம் வந்து அவங்களுடைய மனசு தான் அப்படின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட 45 சவரன் நகை வந்து குப்பையில் கிடக்கு, அதை எடுத்து உரியவங்ககிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போலீஸ் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அந்த மனசை பாராட்டி வந்து பல பேர் வந்து அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட தபால், அதாவது போஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுடைய முகத்தை வந்து ஸ்டாம்ப்பாக வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து போன வாரம் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த வாரம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பத்மாக்காகவே ஒரு ஃபேன் பேஸே வந்து உருவாக்கியிருக்காங்க. சொல்லப்போனால் பத்மாக்கா பயலுக அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் உருவாகிருக்கு. அதற்கு ஒரு முன்னிலையாக வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவரை கூப்பிட்டு ஒரு தங்க செயினை வந்து அவங்களுக்கு வந்து பரிசளிச்சிருக்காங்க. நடிகர் பார்த்திபன் அவர்களை வந்து அவங்கள அழைச்சி அவங்கள பெருமைப்படுத்தி பாத பூஜை பண்ணியிருக்காங்க. இப்படி பல பேர் பத்மா அவர்களை வந்து பாராட்டி சிறப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழலில் மலேசியா சட்டத்துறை அமைச்சர் குலசேகரன் வந்து இந்த ஒரு விஷயத்தை பாராட்டி அவங்கள வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுற விதமாக, அவங்கள வந்து கங்க்ராட்ஸ் பண்ணும் விதமாக அவங்களுக்கு தங்க மோதிரத்தை வந்து தங்களுடைய உதவியாளர் மூலியமாக வந்து பத்மா அவர்களை பார்த்து கொடுக்க வச்சுருக்காங்க. வீடியோ காலில் பேசி அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு விஷயம் இந்த அளவுக்கு வந்து பாராட்டப்படக்கூடியது வந்து ஒரு நல்ல விஷயமா நான் எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரி வந்து பல பேர் வந்து கண்களுக்கு தெரியாமல் மீடியாவுக்கு தெரியாமல் பல பேர் இருக்காங்க. அவங்களுக்காகவும் இந்த பத்மாவினுடைய புகழ் வந்து எங்கெங்கும் பரவணுங்கிறது வந்து என்னோட ஒரு வேண்டுகோளாக இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரத்யேக இணையதளம் வந்து இப்போ வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வெளியிடக்கூடிய அனைத்து அஃபிஷியல் நியூஸையும், அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வாக்குறுதிகள், இவை எல்லாத்தையுமே வந்து இந்த வெப்சைட்லேயே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இதை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை வந்து தேர்தலில் போட்டியிடக்கூடிய விரும்புவோர் வந்து விருப்ப மனுக்களை வந்து அப்புறம் ஒரு 6ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் வந்து பெற்றுக்கொள்ளலாம், அதை வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்திலேயே வந்து அனைத்து விருப்ப மனுக்களுமே வந்து தீர்ந்திருக்கு, எல்லா அப்ளிகேஷன்ஸுமே ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குன்னு வந்து ஆல்ரெடி தெரியும். பட் வந்து எல்லாருமே சொல்கிற மாதிரி ரசிகர்கள் ஓட்டாக மாற மாட்டாங்க அப்படிங்கிறப்ப வந்து 1.5 மணி நேரத்தில் விருப்ப மனு தீர்ற அளவுக்குன்னா அது ரசிகர்களாக இருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, விருப்ப மனுக்களை வந்து ஆன்லைன்லேயே எல்லோரும் வாங்கணும், ஆஃப்லைன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நேரில் வந்து வாங்கக்கூடிய நீடு இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப வண்டி வண்டியாக பனையூர் அலுவலகத்துக்கு வந்து விருப்ப மனுக்களை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. பட் ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்லைன்லேயே வந்து இந்த விருப்ப மனுக்களை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்தவங்க எல்லாரும் ஏமாற்றத்தோட திருப்பி அனுப்ப வச்சாங்க காவல்துறையினால். ஏன் அப்படின்னா ரொம்ப அதிகம் கூட்டம் வந்தனால அங்கே குடியிருப்பில் வச்சக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப வந்து அவதிப்பட்டாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. இதெல்லாம் வந்து மேற்கோள் காட்டி தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து அவங்களாம் வந்து வந்த பஸ்ஸிலேயே மறுபடியும் போங்க அப்படின்ட்டு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. இது வந்து ஆட்சி கட்டிலில் உட்கார வைக்குமா அப்படிங்கிறத வந்து பொறுத்து தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், கட்டிலில் உட்காருமா இல்லை எப்படி அப்படிங்கிறத. பழைய சிம் கார்டு, பழைய எலக்ட்ரானிக்ஸ் கேஜெட்ஸ், அதாவது இ-வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பயன்படுத்தி அதில் இருந்து வந்து தங்கத்தை வந்து சீனாவில் இருந்த கியோ அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பிரித்து எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட 191.73 கிராம் மதிப்புள்ள தங்கத்தை வந்து அந்த இ-வேஸ்ட் மூலியமாக வந்து பிரித்து எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவில் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா 2 டன் இ-வேஸ்டிலிருந்து இந்த 191.73 கிராம் தங்கத்தை வந்து பிரித்தெடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு பணம் மதிப்பில் வந்து மதிப்பிட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 27,71,000 ரூபாய் வரைக்கும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. 2 டன் இ-வேஸ்ட்டில் இவ்வளோ தங்கம் இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் பிரமிச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது அப்படிங்கிறது பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு முன்னோடியாக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் வந்து இ-வேஸ்ட்டிலேருந்து தங்கத்தை பிரித்தெடுக்கிறோம் அப்படின்ட்டு வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பெரிய ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்காரு. அது யார் அப்படின்னா நம்ம A2D அண்ணன் தான். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ராட்சிலேருந்து ஒரு பழைய மார்க்கெட்டில் போய் அந்த எலக்ட்ரானிக்ஸ் கேஜெட்லாம் வாங்கி அதுலேருந்து நம்ம எப்படி தங்கத்தை எடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே சொல்லிப்பாப்புல. ஸோ இதுக்கெல்லாம் முன்னோடி நம்ம A2D அண்ணன் தான். அவரை பார்த்து தான் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சோடனே எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது நம்ம A2D அண்ணன் தான். ஸோ அண்ணனுக்கு ஒரு வாழ்த்துக்கள், அண்ணனுக்கு ஒரு விஷஸ். இப்படி என்னதான் இருந்தாலும் எல்லாராலையும் இது வந்து பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு, எல்லாராலையும் வந்து ஆச்சரியமாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா தங்கத்தின் விலை ஏற்றம் தான். அதனால் வந்து பொட்டு பொடிச்சு எங்கே கிடச்சாலும் வந்து தங்கத்தை பார்த்து வச்சுக்கோங்கடா அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தனால தான் இந்த மாதிரியான சீக்வன்ஸ், இந்த மாதிரியான சினாரியோஸ்லாம் நடக்குது. அப்படிங்கிறப்ப வந்து இது நடக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்க வேணாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அதோட நீடு கூறுறப்ப அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து தேட தானே செய்வாங்க மக்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மீரட்டில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் நடந்திருக்கு. ஒரு பெண் போலீஸு கால் பண்ணி திறந்தவெளி கால்வாயில் ஒருத்தவங்க தவறுதலாக கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு வந்து ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி சொன்னோடனே வந்து புகார் தெரிவித்த உடனே போலீஸும் அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சியிலேருந்து வந்தும் கிட்டத்தட்ட 3 மணி நேரமாக அந்த கால்வாயில் வந்து போய் அந்த கால்வாயை க்ளீன் பண்ணி அங்கே யார் இருக்கா அப்படின்னு தேடிடுறாங்க. அப்படி தேடுனதில் யாருமே இல்லை. ஏன் யாருமே இல்லை அப்படிங்கிறது ஃபோன் பண்ணி கேட்குறப்ப அந்த ஃபோன் பண்ணவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இதை க்ளீன் பண்ணுங்க க்ளீன் பண்ணுங்கன்ட்டு நாங்கள் உங்கள்கிட்ட ஆல்ரெடி நிறையா வாட்டி கேட்டுட்டோம். பட் ஆனால் நீங்கள் வந்து எங்களை அலக்கழிச்சிக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் வந்து நான் இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லி உங்களை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ண வச்சேன் அப்படின்னு சொன்னோடனே போலீஸ்காரங்களாம் வெறியாகி என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டியம்மா அப்படிங்கிற மாதிரி அவசர சேவையை வந்து ஏமாற்றி இப்படி வந்து உபயோகித்ததுனால அந்த பெண் மேலே கேஸ் போடலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த மாநகராட்சியினுடைய குற்றமா இல்லை அந்த பெண்ணுடைய குற்றமான்னு கேட்டோம்னா, அந்த மாநகராட்சி அந்த ஒழுங்காக அந்த கால்வாயை வந்து க்ளீன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த பெண் வந்து இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காதுல்ல. அப்போ வந்து யாரோட தப்பு? நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஒரு அரசு சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுத்தாங்க அப்படின்னா மக்கள் எப்பயுமே வந்து சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அரசை அலக்களிக்கவும் மாட்டாங்க, ஏமாற்றவும் மாட்டாங்க. சப்போஸ் அரசு வந்து ஏமாற்றுற மாதிரி அலக்களிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கர்மா is boomerang தானே. ஸோ அவ்வளோதான் நேயர்களே, சென்ற வாரத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளையும் ட்ரெண்டிங்கான விஷயங்களை பற்றி தான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து விஷயங்களை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கட்டும். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்கள், அந்த மாதிரியான டெய்லி அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம JC TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ட்ராக்டிவான பல வீடியோஸ்லாம் வந்து தொடர்ந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.